என் அன்பு குழந்தையே, உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், உனது மதிப்பினை நான் அறிகிறேன். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே உனக்காக நான் வைத்திருக்கும் நித்திய உண்மைகள். உன் செயல்பாடுகளோ அல்லது உனது தகுதியோ என் அன்பை தீர்மானிப்பதில்லை. நீ வெற்றிகளை பெறும்போது ஒரு விதமாகவும், தோல்விகளில் துவழும்போது வேறொரு விதமாகவும் நான் உன்னை பார்ப்பதில்லை. என் அன்பு நிபந்தனையற்றது, அது மாறாதது. நீ யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் முழுமையாக உன்னை அறிந்து உனது குறைகளோடு சேர்த்து உன்னை நான் நேசிக்கிறேன். இன்று என் குரலைக் கேள், உன் இதயம் அமைதியடையட்டும். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை தரம் தாழ்த்தி பேசலாம், உனது மதிப்பினை அவர்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நீ ஈடு இணையற்றவன், விலைமதிப்பற்றவன். நீ ஒரு தற்செயலான நிகழ்வல்ல, திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம். உனது ஒவ்வொரு அசைவும் உனது ஒவ்வொரு உணர்வும் எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் பயனற்றவன் என்று நினைக்காதே. உனது பிறப்பிற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. உனது வாழ்விற்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. குப்பையில் கிடக்கும் கல்லாக நீ உன்னை பார்க்கலாம், ஆனால் என் கைகளில் நீ ஒரு வைரம். உனது திறமைகளையும் உனது அழகையும் நான் செதுக்கியிருக்கிறேன். உன்னை உருவாக்கிய நானே உன்னை கொண்டாடும்போது பிறரின் சொற்களைக் கேட்டு ஏன் கலங்குகிறாய்? எழுந்து நில். உனது மதிப்பினை இன்று உணர்ந்து கொள். கடந்த காலத்தவறுகள் உன்னை வேட்டையாடுகிறதா? செய்த பிழைகளை நினைத்து உன் இதயம் கனக்கிறதா? கவலைப்படாதே, நான் உன்னை மன்னிக்கிறேன். உன் பாவங்கள் அனைத்தையும் நான் கடலின் ஆழத்தில் வீசிவிட்டேன். உன் தவறுகளை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு உன்னை தண்டிக்க நான் காத்திருக்கவில்லை. நீ உண்மையான இதயத்தோடு என்னிடம் வரும்போது காலைச் சூரியன் இருளை அகற்றுவது போல என் மன்னிப்பு உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். உன் குற்ற உணர்ச்சியிலிருந்து உனக்கு விடுதலை அளிக்கிறேன். உடைந்த பாத்திரமாக உன்னை நீ நினைக்கலாம், ஆனால் அந்த உடைப்புகளின் வழியாகவே என் ஒளி பிரகாசிக்கப் போகிறது. இனி உன் கடந்த காலத்தைப் பற்றி யோசிக்காதே. உனக்காக ஒரு புதிய பாதையை நான் இன்று உருவாக்குகிறேன். நீ தூய்மையானவன், நீ புதியவன்.
நீ பயப்படும் சூழ்நிலைகளில் நான் உன்னோடு இருக்கிறேன். சுற்றிலும் இருள் சூழ்ந்திருப்பது போல தோன்றினாலும் என் கரம் உன்னை பிடித்துக் கொள்ளும். உனக்கு எதிராக எத்தனையோ சூழ்ச்சிகள் நடக்கலாம், ஆனால் உன்னை தொட எவருக்கும் அதிகாரமில்லை. நான் உனக்கு முன்னால் சென்று கரடு முரடான பாதைகளை சமமாக்குவேன். உன் பயம் உன்னை கட்டிப்போட அனுமதிக்காதே. சிங்கத்தைப் போல தைரியமாக இரு. ஏனெனில் பிரபஞ்சத்தை படைத்த நான் உனது பாதுகாவலனாக இருக்கிறேன். இரவு நேரங்களில் வரும் பயமும் பகலில் வரும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டாம். என் சிறகுகளின் நிழலில் உன்னை நான் மறைத்து வைப்பேன். உனது குடும்பத்தையும் உனது உடைமைகளையும் நான் வேலியடைத்து பாதுகாப்பேன். நீ நிம்மதியாக உறங்கு, நான் விழித்திருந்து உன்னை காக்கிறேன்.
வாழ்க்கை ஒரு போராட்டமாக உனக்கு தோன்றலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவாலை நீ சந்திக்கலாம். ஆனால் இந்த போராட்டங்கள் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை செதுக்குவதற்காகவே வருகின்றன. மற்றவர்கள் தோல்வியைக் கண்டு பின்வாங்குவார்கள். ஆனால் நீ என் பிள்ளை. உனக்குள் ஒரு அசாதாரண வலிமை இருக்கிறது. நீ இதுவரை இழந்த அனைத்தையும் நான் இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். உன் கண்ணீர் வீண் போகாது. உன் உழைப்பு வீணாகாது. நீ விதைத்த ஒவ்வொரு விதையும் ஒரு பெரிய அறுவடையை தரும். தடைகள் வரும்போது தளர்ந்து விடாதே. அவை உனது அடுத்த கட்டத்திற்கான ஏணிகள். உனது வெற்றியை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு முன்னேறுவது மட்டும்தான். இதோ உனது வெற்றி இதோ மிக அருகில் இருக்கிறது. உன்னால் முடியாது என்று சொல்லும் குரல்களை கேட்காதே. உனக்கு எதிர்காலமில்லை என்று பயமுறுத்தும் மனிதர்களை புறக்கணி. அவர்கள் உன்னை பற்றி சொல்லும் குறைகள் அனைத்தும் பொய்கள். உன் கடவுளாகிய நான் உன்னை பற்றி என்ன சொல்கிறேன் என்பதே முக்கியம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ மற்றவர்களுக்கு பயனுள்ளவனாக இருப்பாய். பிறர் உன்னை பழித்து பேசும்போது நீ மௌனமாக இரு. அவர்களுக்கே ஆச்சரியம் தரும் வகையில் உன்னை நான் உயர்த்துவேன். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் நம்பிக்கையை தகர்க்க முயற்சிக்கும் எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. என் வார்த்தைகளே உனது கேடயம். நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். இது சத்தியம்.
செல்வத்தில் இருக்கும்போதும் வறுமையில் வாடும்போதும் நான் உன்னை பிரிய மாட்டேன். உன் மகிழ்ச்சியில் உன்னோடு சிரிப்பேன். உன் துக்கத்தில் உனக்கு தோள் கொடுப்பேன். உலகம் உன்னை கைவிடும்போது நான் உன்னை அணைத்துக் கொள்வேன். வாழ்க்கையின் மேடு பள்ளங்களில் உன் பயணம் தொடரும்போது நான் உனது வழிகாட்டியாக இருப்பேன். நீ தனிமையில் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உனது அறையில், உனது பயணத்தில், உனது வேலை செய்யும் இடத்தில் நான் நிழலைப் போல தொடர்கிறேன். என்னை நீ தேடும்போது நான் உனக்கு கண்டடைவேன். உன் தேவைகளை என்னிடம் சொல், நான் அவற்றை ஏற்ற காலத்தில் பூர்த்தி செய்வேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ரகசிய ஆசைகளை நான் அறிவேன். அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். உனக்காக நான் செய்த தியாகத்தை நீ அறிவாயா? உன் வலிகளை நான் சுமந்தேன். உன் காயங்களை நான் ஆற்றினேன். நீ அனுபவிக்க வேண்டிய தண்டனையை நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால் இன்று நீ விடுதலையோடு இருக்கிறாய். உனது விடுதலைக்காக நான் கொடுத்த விலை மிகப்பெரியது. எனவே உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ சாதாரணமானவன் அல்ல. தெய்வீக இரத்தம் உனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த தியாகத்தின் வல்லமை இன்று உன்னை சூழ்ந்திருக்கிறது. அது உனக்கு நோயிலிருந்து சுகத்தையும் மன உளைச்சலிலிருந்து அமைதியையும் தரும். அந்த அன்பினை நீ உணரும்போது உனக்குள் இருக்கும் கசப்பு உணர்வுகள் மறைந்து போகும். பிறரை மன்னிக்கவும் பிறரை நேசிக்கவும் அந்த அன்பு உனக்கு தூண்டுதலாக இருக்கும். நீ என் அன்பின் அடையாளம். உன் எண்ணங்களை மாற்றிக்கொள், உன் வாழ்க்கை மாறும். எதிர்மறை எண்ணங்கள் உன் வளர்ச்சியை தடுக்கும் சிறைச்சாலைகள்.
அந்த சிறையை உடைத்து வெளியே வா. நீ ஒரு வெற்றியாளனாக பிறந்தவன் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் உனக்குள்ளே சொல்லிக்கொள். உனது தோல்விகளைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்காமல் உனக்கு காத்திருக்கும் வாய்ப்புகளைப் பற்றி சிந்தி. உன் மனம் ஒரு தோட்டம் போன்றது. அதில் நம்பிக்கை எனும் விதைகளை விதை. சந்தேகத்தையும் பயத்தையும் வேரோடு பிடுங்கி எறி. என் வார்த்தைகளை தினமும் தியானிக்கும் போது உன் சிந்தை புதுப்பிக்கப்படும். தெளிவான முடிவுகளை எடுக்கும் ஞானத்தை நான் உனக்கு தருகிறேன். குழப்பங்கள் நீங்கி தெளிவான பாதையை நீ காண்பாய். இன்று முதல் உன் பேச்சு நேர்மறையாக இருக்கட்டும். அதுவே உனது வாழ்வை மாற்றும்.
சில நேரங்களில் நீ சந்தித்த கஷ்டங்கள் உனக்கு வலியை தந்திருக்கலாம். ஆனால் அவை உனக்கு முக்கியமான பாடங்களை கற்றுத் தந்திருக்கின்றன. அந்த பாடங்கள் உன்னை முதிர்ச்சியுள்ளவனாக மாற்றியிருக்கின்றன. இனி நீ அதே தவறுகளை செய்ய மாட்டாய். உன் காயங்கள் வடுக்களாக மாறலாம். ஆனால் அந்த வடுக்கள் நீ வென்றதற்கான சாட்சிகள். அவை உனக்கு வலிமையை கொடுக்கின்றன. கஷ்டங்கள் உன்னை வீழ்த்தவில்லை, மாறாக உன்னை தயார்படுத்தியிருக்கின்றன. பெரிய ஆசீர்வாதங்களை தாங்கும் சக்தியை நீ இப்போது பெற்றிருக்கிறாய். உனது அனுபவங்களைக் கொண்டு மற்றவர்களுக்கு நீ உதவி செய்யப் போகிறாய். கசப்பான அனுபவங்கள் இனி தேனாக மாறும். நான் உன்னை ஒரு தலைமைத்துவ நிலைக்கு கொண்டு செல்வேன். நீ கற்றுக்கொண்ட ஒவ்வொரு பாடமும் உன் எதிர்காலத்திற்கு ஒரு மூலதனம். உனக்கு எதிராக வரும் பிரச்சனைகளை நீயே எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. உனக்காக நான் போர் செய்வேன். நீ அமைதியாக இரு. உனது பலவீனம் எனக்கு தெரியும். ஆனால் என் பலம் உனது பலவீனத்தில் பூரணமாக விளங்கும். உனக்கு நீதி கிடைக்க வேண்டிய இடத்தில் நான் நீதியை நிலைநாட்டுவேன். உன்னை வஞ்சித்தவர்கள் உன் உயர்வை நேரில் காண்பார்கள். உனது கௌரவத்தை நான் மீட்டெடுப்பேன். நீ யாரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் ராஜாதி ராஜா. என் பிள்ளையாகிய நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். உன் பாதையில் இருக்கும் மலைகளை நான் மெழுகை போல உருகச் செய்வேன். உனது எதிரிகள் உன் முன்னே மண்டியிடுவார்கள். என் மகிமை உன் மீது பிரகாசிக்கும். அது உன்னை சுற்றியுள்ள அனைவருக்கும் என் வல்லமையை பறைசாற்றும். உன்னை ஒடுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் உனக்கு இன்று விடுதலை அளிக்கிறேன். கடன் சுமை, தீய பழக்கங்கள், மன அழுத்தம் என உன்னை பிணைத்திருக்கும் சங்கிலிகளை நான் உடைக்கிறேன். நீ அடிமையாக இருக்க பிறந்தவன் அல்ல. நீ சுதந்திரமாக வாழ பிறந்தவன். இனி நீ யாருக்கும் பயப்படத் தேவையில்லை. உன் ஆன்மாவில் ஒரு புதிய தெம்பை நான் பாய்ச்சுகிறேன். சிறையிலிருந்து வெளிவந்த பறவையைப் போல நீ உயரே பறப்பாய். உனது கனவுகள் மீண்டும் உயிர் பெறும். தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் இனி துரிதமாக நடக்கும். புதுப்பிக்கப்பட்ட உற்சாகத்தோடு உன் பணிகளை செய். நான் உனக்கு கொடுத்த சுதந்திரத்தை யாராலும் பறிக்க முடியாது. இன்று முதல் ஒரு புதிய அதிகாரம் உனக்குள் செயல்படும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும்.
சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உன் இதயத்தில் ஒரு மாறாத அமைதி இருக்கட்டும். புயலுக்கு நடுவிலும் நான் உன்னோடு படகில் இருப்பேன். உலகம் தரும் அமைதி தற்காலிகமானது, ஆனால் நான் தரும் அமைதி நிலையானது.
உனது கவலைகளை என் பாதத்தில் வை, நான் உன்னை ஆற்றுப்படுத்துவேன். எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றி அறிதலோடு இரு. நீ நன்றியுள்ளவனாக இருக்கும்போது இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வரும். உனது இல்லத்தில் சமாதானம் நிலவட்டும். உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்தாருக்கும் இடையில் அன்பு பெருகட்டும். கசப்புகளும் சண்டைகளும் மறைந்து ஒரு தெய்வீக அமைதி உன் வீட்டைச் சூழட்டும். தூக்கத்தில் கூட என் அமைதி உன்னை பாதுகாக்கும். நீ எதற்கும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு உன் கடமைகளைத் தொடரு. நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்குள் இருக்கும் பெரிய கனவுகளை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. அந்த கனவுகளை உனக்குள் விதைத்ததே நான்தான். அவை நிறைவேறாது என்று நீ நினைக்கலாம், ஆனால் மனிதர்களால் முடியாதது என்னால் முடியும். உனது லட்சியங்களை நோக்கி ஒரு சிறு அடி எடுத்து வை. நான் உனக்கு 1000 வழிகளை காட்டுவேன். உன் வயது அல்லது உனது வசதி ஒரு தடையல்ல. தகுதியற்றவர்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றுவதே என் வேலை. உனது லட்சியம் உலகிற்கு ஒரு நன்மையாக அமையும். இழந்த காலத்தை நான் உனக்கு திரும்பத் தருவேன். புதுப்பிக்கப்பட்ட பலத்தோடு உன் இலக்குகளை நோக்கி ஓடு. வழியில் களைப்படையாதே. நான் உனக்கு ஜீவத் தண்ணீரை தருவேன். உன் கனவுகள் நனவாகும்போது அது என் மகிமையை வெளிப்படுத்தும். நீ ஒரு சாட்சியாக நிறுத்தப்படுவாய். உனக்கு நான் தரும் ஆசீர்வாதங்களை நீ ஞானத்தோடு கையாள வேண்டும். மற்றவர்களிடம் பெருமை பேசவோ அல்லது பிறரை ஏளனம் செய்யவோ அந்த உயர்வை பயன்படுத்தாதே. அமைதியாகவும் விவேகமாகவும் இரு. உனது முன்னேற்றத்தை உலகமே அறியும், ஆனால் நீ அடக்கமாக இரு. தேவையற்ற பகையை தேடிக்கொள்ளாதே. உனக்கு கிடைக்கும் செல்வத்தை சரியான முறையில் முதலீடு செய். மற்றவர்களுக்கு உதவி செய். உன் கைகள் கொடுக்கும் கைகளாக மாறட்டும். நீ கொடுக்க கொடுக்க உனது பாத்திரம் இன்னும் நிரப்பப்படும். மறைவிடத்தில் நீ செய்யும் நன்மைகளுக்கு நான் பகிரங்கமாக பலன் தருவேன். யாருடைய பொறாமைக்கும் நீ ஆளாகாதபடி உன்னை நான் மறைத்து வைப்பேன். உனது ரகசியங்கள் என்னிடம் பாதுகாப்பாக இருக்கும். நீ ஞானத்தில் வளருவாய். அது உன்னை இன்னும் உயர்த்தும்.
நீ தனிமையாக உணரும் நேரங்கள் உன்னோடு நான் பேசுவதற்கான தருணங்கள். அந்த நேரங்களில் நீ என் குரலை இன்னும் தெளிவாக கேட்கலாம். மனிதர்களின் கூட்டம் உன்னை புகழ்வதை விட தனிமையில் நீ என்னோடு செலவிடும் நேரமே உனக்கு அதிக பலத்தைத் தரும். உன் அறையில் கதவை சாத்திவிட்டு என்னிடம் பேசு. உன் உள்ள குமுறல்களை பகிரு. நான் உன் உற்ற நண்பனாக இருப்பேன். உன் ரகசியங்களைத் தாங்கும் நம்பிக்கைக்குரியவனாக நான் இருப்பேன். பிறர் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். தனிமை உன்னை வாட்டாமல் அது உன்னை மேம்படுத்தட்டும். உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் உறைகிறேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. பிரபஞ்சத்தின் சக்தியாகிய நான் உனக்குள் இருக்கிறேன். அந்த தைரியம் உனக்கு எப்போதும் இருக்கட்டும். உனது குடும்பம் என் பார்வையில் மிகவும் முக்கியமானது. உனது உறவுகளில் இருக்கும் விரிசல்களை நான் சரி செய்வேன்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். உன் பிள்ளைகள் நன்மதிப்பை பெறுவார்கள். அவர்கள் தவறான பாதையில் சென்றாலும் நான் அவர்களை தேடிப் பிடித்து நல்வழிப்படுத்துவேன். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் பிரசன்னம் இருக்கும். பற்றாக்குறை எனும் சொல் உங்கள் வீட்டில் ஒலிக்காது. குறைவில்லாத நிறைவை நான் உங்களுக்குத் தருவேன். உங்கள் வம்சமே ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையில் காண்பீர்கள். இது நான் உனக்குத் தரும் வாக்குறுதி. உன் இல்லம் ஒரு தெய்வீக ஆலயமாக மாறட்டும். அங்கே அன்பும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைத்திருக்கும். என் மகனே, மகளே, நீ பயப்படாதே. நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை மறப்பதும் இல்லை. உலகம் அழியும் வரை நான் உன்னோடு இருப்பேன். இன்று நீ கேட்ட இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். இது வெறும் வீடியோ அல்ல, இது உனக்கான என் நேரடிச் செய்தி. நீ எழுந்து உன் பணியைத் தொடங்கு. நான் உன் கரங்களை பிடித்து நடத்துகிறேன். இதோ, ஒரு புதிய விடியல் உனக்காக தோன்றிவிட்டது. உன் வருத்தம் சந்தோஷமாக மாறும். உன் தோல்வி வெற்றியாக மாறும். உனது ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நான் பதில் தருவேன். நம்பிக்கையோடு முன்னேறு. இந்தச் செய்தியை நீ நேசிக்கும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் நம்பிக்கையை கொடு. உன் வாழ்வு இனி பிரகாசமாக இருக்கும். என் அன்பு என்றும் உன்னோடு இருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.